டாக்டர் மஞ்சுளா சிலர் வந்து ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க பண்பு உள்ளவங்களாக இருக்காங்க எல்லாருக்குமே உதவி செய்கிறவங்களாக இருக்காங்க அவங்க காலத்திலே அவங்க உடல் கஷ்டப்படுறாங்க அல்லது அவங்க குழந்தைங்க கஷ்டப்படுறத அவங்க நேரிலே பார்க்க வேண்டியிருக்கு எல்லோருமே பார்க்குறாங்க ஐயோ இவ்வளவு நல்லவருக்கா எப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உயர்ந்த பண்புள்ளவராக அவர் இருக்கிறாரு அவங்க கஷ்டப்படுறது ஏன் சில பேர் ரொம்ப கெட்டவங்களாக இருக்காங்க ஆனால் ரொம்ப வசதியாகவும் ரொம்ப சுகத்தை அனுபவிக்கிறவங்களாகவும் இருக்காங்க இதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க நல்லவன் கஷ்டப்படுறான் கெட்டவன் நல்லா இருக்கான் இது என்னையா நீ இது கடவுள் இருந்தால் இதெல்லாம் நடக்குமா இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை நம்முடைய டாக்டர் அவர்கள் கேட்கிறார்கள் உண்மைதானா இந்த உலகத்திலே நியாயம் நீதி தர்மம் இவற்றுக்கு கட்டுப்பட்டு வாழ்பவர்கள் சிரமப்படுவதும் லஞ்சம் லாவண்யம் ஊழல் வரதட்சணை என்று வாங்கி குவிப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் உலகத்தில் நடைபெறுகிறது இப்போ ஏன்னு கேட்க முதலாவதாக இந்த கருத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை நல்லவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா எல்லா நல்லவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டா இருக்காங்க இல்லை நல்லவங்களே கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க துன்பப்படுறவங்களும் இருக்கிறாங்க ரெண்டு பேர் அதே மாதிரி அநியாயம் செய்கிறவங்களே கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க துன்பப்படுறவங்களும் இருக்கிறாங்க ரெண்டு இருக்கு நல்லவர்கள் முதலாவதாக எது வாழ்க்கையினுடைய வெற்றி அதற்கான அளவுகோல் என்ன அதை நான் முதலாவதாக பார்க்க வேண்டும் பணம் சேர்ப்பது சுகமாக வாழ்வது பங்களாக்களை வாங்குவது கார்களை வை இதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான அளவுகோலா அதுதான் அளவுகோல்னா நீங்கள் சொல்கிற கேள்வி பொருந்தி வருது ஆனால் இவைகள் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான அளவுகோல்னு நம்மால் வைத்துக்கொள்ள கொள்ள முடியாது இந்த உலகத்தில் அமைதியாக வாழணும் அமைதி இருக்கு மனசில் அமைதி அமைதி மகிழ்ச்சி இது யாருக்கு உலகத்தில் கிட்டியிருக்கோ என்னை பொறுத்தவரையில் அவன் தான் வெற்றி பெற்றவன் கோடிக்கணக்கான செல்வம் இருக்குது கொஞ்சம் தூக்க மாத்திரைகள் விழுங்கினா தான் ராத்திரிக்கு தூங்க முடியும் இப்படி ஒத்தேன் ரிக்ஸா ஓடுறான் படுத்த உடனே தூங்குறான் இது என்ன எனக்கு பார்த்தா அவன் தான் சிறந்தவனா தெரியும் இப்படி சொன்னால் வறுமையை நான் ஆதரிப்பதாக யாரும் எண்ணிக்கொள்ளாதீர்கள் அந்த நோக்கத்தில் நான் பேசவில்லை ரிக்ஸாக்கார எப்போதும் ரிக்ஸா காரன்தான் இருக்கணும்னுலாம் நான் சொல்ல வரவில்லை ஆனால் அடிப்படையில் மகிழ்ச்சி என்பது வெளியில் இல்லை மகிழ்ச்சி என்பது உள்ளே இருக்கிறது என்று சொல்வார் ஆக ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை நேர்மையாக நான் இருக்குது அதே எனக்கு மகிழ்ச்சி நான் எந்த வெளி தூண்டுதலுக்கும் ஆளாகி என்னுடைய தனித்தன்மையை நான் இழந்துவிடவில்லை ஆசை வார்த்தைகளுக்கு பணிந்து என்னுடைய நேர்மையை நான் இழக்கவில்லை நான் இவ்வளவு உறுதியாக என்னுடைய காலமெல்லாம் நேர்மையாக வாழ வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு இத்தனை காலம் வாழ்ந்திருக்கிறேனே அதுதான் எனக்கு கிடைத்திருக்கிற திருப்தி இவன் தான் வாழ்க்கையில் வெற்றியாளர் இதுதான் வெற்றிக்கான அழகோல் தான் இருக்கு நான் இந்த மனிதர்களுக்கெல்லாம் சேவை செய்திருக்கிறேன் என்னுடைய சேவையின் காரணமாக இத்தனை பேர் பலமடைந்திருக்கிறார்கள் இத்தனை பேருடைய வாழ்க்கையில நான் ஒளியேற்றி வைத்திருக்கிறேன் என்று எண்ணிக்கின்ற மனப்பான்மை நமக்கு இருக்கிறதா அது வாழ்க்கையினுடைய வெற்றி ஆக வெறும் உலகியல் வசதிகளை மட்டும் வைத்து கொண்டு வாழ்க்கையினுடைய வெற்றியை நான் ஒருபோதும் அளவிடக்கூடாது ஆக மன மகிழ்ச்சி சந்தோஷம் பிறர்த்தி செய்கிற சேவை நேர்மை நாணயம் இதைதான் வெற்றிக்கான நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் இது ஒன்று ரெண்டாவது இந்த அநியாயமான முறையில் சம்பாதிக்கிறார்களே இவர்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருப்பேன் எண்ணுகிறீர்களா நிச்சயமாக இருக்க சொல்லி இருக்க மாட்டார்கள் அவர்கள் செய்த பாவங்கள் அவர்கள் செய்த அநியாயங்கள் அவர்களுடைய உள்ளத்தை உறுத்தி கொண்டேதான் இருக்கும் ஒருவேளை இப்போது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம் ஏதாவது நோய் வந்துருச்சுன்னு வைங்க அந்த ஆளை கொள்ளடிச்சம் பாருங்க அதான் இது வந்திருக்கு போலாமல் அந்த ஆளை ஏமாத்துறோம் பாருங்க அதான் இந்த கடவுள் இதை கொடுத்துருக்கான்னு அப்போ வருந்துவாங்க அவன் ஒரு காலமும் அமைதியாக இருக்க முடியாது அவன் தனக்குத்தானே எத்தனை சமாதானங்களை சொல்லி கொண்டாலும் சரி தனது தீமைகளை நியாயப்படுத்துவதற்கு தனக்குத்தானே எத்தனை சமாதானங்களை சொல்லி கொண்டாலும் சரி உள்ளத்தலுடைய உறுத்தல் அவருக்கு இருந்து கொண்டே இருக்கத்தான் செய்யும் ஆகவே அவர்கள் அமைதியானவர்கள் மகிழ்ச்சியானவர்கள் என்று நம்மால் வைத்து கொண்டு செயல்பட முடியாது இதையும் நான் வேண்டும் இரண்டாவது மூன்றாவது இந்த சோதனைகளும் கூட இறைவன் நமக்கு தருகின்ற சோதனைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சில சமயங்களில் நமக்கு வருகின்ற கஷ்டங்களே நம்மை நல்லவர்களாக மாற்றுகிறது குரானிலே ஒரு வசனம் இருக்கிறது நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அநேக நன்மைகள் இருக்கக்கூடும் நீங்கள் விரும்பும் ஒன்றில் அநேக கேடுகள் இருக்கக்கூடும் நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கிறீங்க ஐயோ இந்த சோதனை வந்துருச்சே திடீரென்று வேலையை விட்டவங்க நீக்கிட்டாங்க அல்லது ஏதாவது வீட்டை காலி பண்ணி சொல்லிவிட்ட வைத்துக் கொள்ளுங்கள் அது உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு சேலஞ்ச் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு அதுவே ஒரு காரணமாக அமைங்கலாம் இல்லையா அதை ஒரு சோதனையாக எடுத்துக்கொண்டு ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அமைஞ்சிடலாம் அதாவது நீ கூட பாருங்க இந்த ஹேண்டிகேப்ட் பர்சனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க பிசிக்கலி சேலஞ்ச் தே ஆர் சேலஞ்ச் சவால் அவன் ஊனமுற்ற உணல்ல சவால்களை சந்திக்கிற மனிதன் சவால்களை சந்திக்கிற மனிதன் என்று அவனுக்கு பேர் வைத்திருக்கிறார் ஆக நாம் எதிர்கொள்ளுகிற குறைகளே நம்மை முன்னேற்றுவதற்கான படிக்கற்களாக கூட அது மாறிவிடும் ஆகவே குற நபிகள் நாயன் சொல்லுக்கிறாங்க இறைவன் ஒருவனுக்கு நன்மையை நாடினால் அவனுக்கு பல சோதனைகள் வைப்பான் அவனுக்கு சோதனைகள் வைப்பான் ஆக இந்த சோதனைகளை நமக்கு தருகின்ற துன்பங்களாக நாம் இன்னிக்கொள்ளக்கூடாது நம்மிடத்திலே பணிவை உண்டாக்குவதற்காக ஆணவத்தை குறைப்பதற்காக எல்லாம் நன்மையை கிடச்சிட்டு வைங்க எப்போதும் நன்மையே நடந்துகிட்டுன்னு வைங்க ஆணவத்தினுடைய உச்சாண்டி கொம்புக்கு போய்விடுவாங்க அங்கங்கே தட்டி வைக்கணும் அவனை அங்கங்கே கொஞ்சம் தட்டி வச்சால்தான் கொஞ்சம் அடங்கியிருப்பான் ஆகவே இறைவன் நமக்கு தருகின்ற சோதனைகளாக நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு அவன் தந்த சோதனைகளாகவும் நாம் இவற்றை கருதி கொள்ள வேண்டும் அடுத்தபடியாக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே வெற்றி என்பது மறுமையினுடைய வெற்றி தான் அதுதான் இறுதி வெற்றி இந்த உலகத்தினுடைய வெற்றியை நாங்கள் வெற்றியாக இஸ்லாம் ஒருபோதும் கணிப்பதில்லை ஆக மறுமை என்று ஒன்று இருக்கிறது இறுதி இலக்கு என்று ஒன்று இருக்கிறது அதுதான் நிலையான வாழ்க்கை அங்கே உங்கள் வெற்றி பெற வேண்டும் அங்கே கிடைக்கிற வெற்றி தான் இறுதி வெற்றி ஆக அந்த வெற்றியில் அங்கே யாருக்கு கிடைக்கும் என்றால் நல்லவர்களுக்கு தான் கிடைக்கும் நல்லவர்களுக்கு தான் கிடைக்கும் தீயவர்களுக்கு அங்கே ஒருபோது வெற்றி என்று கிடையாது ஆக ஒரு இறை நம்பிக்கையாளன் அதை லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் எனக்கு எத்தனை இழப்புகள் ஏற்பட்டாலும் பரவாயில்லை நான் செய்கின்ற காரியத்தை மக்கள் பாராட்டினாலும் பரவாயில் பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை எனக்கு விருதுகள் கிடைத்தாலும் பரவாயில்லை கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை ஏன் நான் செய்கிற நல்ல காரியங்களை மக்கள் தூற்றினாலும் பரவாயில்லை அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை என்னை படைத்த இறைவன் எனக்கு வெகுமதி கொடுத்தால் போதுமானது அவன் எனக்கு மறுமையிலே சொர்க்கத்தை கொடுத்தால் போதுமானது என்று வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை என்பதை நான் டாக்டர் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்